மலிவான விலையில இப்படி அழகான வீடு நீங்களும் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா?
லக்ஸரியான வீடுகளுக்கு இதை மாதிரி ட்ரெண்டிங்கான டிவி, பிரம்மாண்டமான மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட சேர்ந்து இருக்குது. லேசர் கட்டிங்ல ஒரு பிள்ளையாட்ட முகம் ஒன்று எடுத்திருக்கிறோம். ஆசியா வைஃப் அங்கே சமைச்சு தருவா, இதுல ஹஸ்பண்ட் இதுல இருந்து சாப்பிடலாம். கொழும்பு கோல்ஃபேஸ் கடற்கரையில் நிற்கிற ஃபீல் ஒன்று வேறும்.
நல்லா இருக்கு.
அங்கட லைஃபை பாப்பினோடைய வீடு முடியாது. வட்ட மேசையில போட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று செய்கிறேன்டா.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை இரவுல பார்க்க உண்மையாக பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே போய் இந்த வீட்டை யார் கட்டினது, எவ்வளவு முடிஞ்சது, இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்றது தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறோம். இது வந்து என்ன முதலாவது ஹோம் டூர்ன்றபடியால் சில குறைகள் இருக்கலாம், மன்னிச்சு கொண்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் தாங்க. எங்கன்னா சேனலுக்கு யாராவது முதல் தடவை வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் ஆதரவு ஒன்று தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் நிரோஷன்.
அண்ணா என்ன பேர்? நிரோசன். இப்போ நிரோசன் அண்ணா தான் இந்த வீட்டை கட்டினால் என்ன நீங்கள்லாம் பார்த்து பார்த்து உண்மையாகவே இந்த வீட்டை எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நான்
நீங்கள் எவ்வளோ காலமாக என்ன இந்த தொழில் செய்கிறீங்க?
இந்த தொழிலை 4 வருஷமாக இருக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் 4 வருஷமாக செய்கிறேன்.
4 வருஷமா. உங்களோட தொழில், அதாவது நிறுவனத்தின் பேர் என்ன?
என் பேர் கருடா கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கேன்.
கருடா. என்ன இந்த கருடா எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கு, எங்க?
எங்கள்கிட்ட வேறு பிஸ்னஸ் இருக்குது. கருடா ஃபேஷன் ஒன்று இருக்குது, உடுப்பு கடை இருக்குது. கருடா கஃபேன்னு ஒன்று இருக்குது. அது தவிர கருடா கிஃப்ட்ன்ற ஒரு கடை இருக்குது. கருடா.com ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம். இப்போ அது ஒரு 7 வருஷமாக செய்கிறோம். கேக் டெலிவரி ஜெஃப்னா ஃபுல்லாக செய்கிறோம் நாங்கள்.
அப்போ எல்லாம் செய்கிறீங்க.
அது இது இப்போ அடுத்த
நார்மலாக எல்லா தொழிலையுமே அண்ணா ஒரு பிரபலமான ஆள். எனக்கு வந்து அந்த கஃபே வந்து எப்போவோ தெரியும். ஏனெண்டா யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு இருக்கு உங்க ஜூஸ் கடை.
ஆமாம் ஜூஸ் கடை.
உண்மையாகவே ஜூஸுமே வேறு லெவல். ஜூஸை பற்றி கதைக்க வேணாம், இந்த வீட்டை போய் பார்ப்போம். ஏன்னா எவ்வளோ காலத்துக்குள்ளே என்ன இந்த வீடு கட்டினீங்க?
பார்ப்போம், வீட்டை பார்ப்போம். இந்த வீடு இப்போ நாங்கள் இது 1.5 வருஷமாக கட்டுறோம். நாங்கள் வருஷமாக கட்டுறோம்.
1.5 வருஷம். இப்போ இது வரைக்கும் எத்தனை வீடு கட்டிட்டீங்க அண்ணா?
நான் இதோட இது மூன்றாவது வீடு எங்களுக்கு.
மூன்றாவது வீடா? ஓகே.
இது எங்களுக்கு மூன்றாவது வீடு. முதல் ஒரு வீடு கொக்கியில் கலாட்டி பகுதியில் கட்டாங்க. ரெண்டாவது வீடு தெல்லிப்பளையில் கட்டினாங்க. அதில் இந்த டிவியில் இருக்குது.
ஓகே, இந்த டிவியில் இருக்கிறான்.
ஓ, இந்த வீடு இது 1.5 கோடிக்கு கிட்ட முடிஞ்சது.
ஓகே ஓகே. இது என்ன மாதிரி நான் எவ்வளோ முடிஞ்சது இந்த?
1.5 கோடி 1.5 பிறப்பில் கட்டினாங்க, 2 பெட்ரூமோட.
இப்போ கணக்கான நல்ல வடிவான வீடு என்ன?
ஓ, இது நான் கணக்கான
இல்லை, இது 1.5 கோடின்னா உண்மையாகவே லாபம் பண்ண மாதிரி தான் சொல்லலாம். ஏனென்றால் அவ்வளவு வடிவாக இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாக போட்டோவில் தான் பார்க்குறீங்க, நேராக பார்த்தா இன்னுமே வடிவாக இருக்குமே.
உண்மை.
இப்போ இது அந்த பின்னுக்கு என்ன அந்த டிவி ஸ்டாண்ட் மாதிரி செய்திருக்கிறீங்க,
இது வந்து இப்போ நியூ மாடலில் வர டிவி பேக்ட்ராப்.
காட்டு
இது வந்து இப்போ கூடுதலாக இதான் ட்ரெண்டிங்கில் போகுது. நீங்கள் டிக்டாக்கில் பார்த்தா இதை செய்கிறதே வீடியோவாக போடுறாங்க.
கொஞ்சம் கிராண்டாக இருக்குமே.
அது கிராண்டானது இப்போ நியூ மாடலில் செய்திருக்கிறேன் நாங்கள். இனி வர ஒவ்வொரு ட்ரெண்டும் மாறிக்க நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறத்தானே.
அதுக்கேற்ற மாதிரி மாறணுமோ?
உண்மைதானே? ஏன்னா நீங்கள் ஒரு
அப்போ இப்போ ஹோலில் இது பிளெயினாக ஒரு ஒயிட் சோராக இருக்கிறதுக்கு இப்படி பார்க்க ஒரு ரிச் லுக் ஒன்று இருக்கும் இந்த வீட்டுக்கு வரைக்கும்.
இது உண்மையாகவே பார்க்க நல்ல ரிச்சாக இருக்குது. இதே மாதிரி இப்போ கிட்டத்தட்ட அந்த கடையிலும் அடிக்கிறாங்களே, கடையிலும் அடிக்கிறாங்க.
கடையிலுமே இதே மாதிரி செய்கிறாங்க, இன்டீரியர் செய்கிறாங்க,
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியே நாங்களுமே மாறணுமே, மாறணுமா?
ட்ரெண்டிங் கேட்ட மாதிரி மாறிக்கொண்டிருக்கணும், மாற்றிக்கொண்டிருக்கணும்.
ஓகே. இதே மாதிரி இவங்க அந்த முன்னுக்கும் ஒரு சிஸ்டம் செய்திருக்கிறாங்களா? முன்னுக்கு என்னென்ன இதில்
இது வந்து அந்த வீட்டை கதவு திறந்து கொண்டு வரைக்க ஒரு பிள்ளையார் சிலை வைக்கிற மாதிரி இந்த இடத்த வைக்க வீட்டுக்கு உள்ளுக்கு வரைக்க அதுதான் மங்களகரமாக இருக்கும்.
மங்களகரமா? ஓகே,
மனசுல என்ன எண்ணத்தோட வந்தாலும் ஒரு நல்ல எண்ணம் கொண்டு வீட்டுக்குள்ளுக்கு வரைக்க வேறு அதுக்காக வரவேற்கிற மாதிரி இதில் பிள்ளையார் சிலை அந்த குடிவுரலோடவே பண்ணாங்க இதில்.
வருமா? ஓகே. அப்போ இன்னும் குடிபுதல் நடக்கலைண்ணா.
ஓ அந்த அண்ணா வேற கனடா அண்ணாண்ட வீடு
இது வந்து கனடா அண்ணாண்ட வீடு, கனடா அண்ணாண்ட வீடு. பார்த்து பார்த்து அவங்க அவங்க என்ன டிசைனா இல்லை நீங்கள் டிசைன் கொடுக்க ஓகே பண்ணிட்டாங்க.
இல்லை, அவர் ஒரு தனக்கு ஒரு ஐடியான்ற ஒரு வீடு ஒன்று படம் போட்டவர். அந்த வீட்டுக்கு நாங்கள் 3D animation செய்து அவருக்கு கொடுத்தனாங்க.
எல்லாமே நீங்களாம் செய்யுங்க.
எல்லாமே செய்து பில்டிங் அப்ரூவல் நாங்கள்லாம் செய்த நாங்கள் ரயில்வே அப்ரூவல் எடுக்கணும், ரயில்வே ட்ரக்குக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக எல்லா அப்ரூவலும் நாங்களே எடுத்து கொடுத்து அவர்களுக்கு அட்டர்னி பவர் தந்திருந்தவர். முழு வேலையும் செய்து ஃபுல்லாக நாங்களே செய்துட்டு அவருக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி கொண்டு இருப்போம்.
அப்போ அவர் ஓகே பண்ணிட்டு
முடிய முடிய அவர் மந்த்லி மந்த்லி எங்களுக்கு பேமெண்ட் செய்து கொண்டு இருப்பார். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வேலை முடிச்சுக்கொண்டோம்.
ஓகே ஓகே, அதுக்கேற்ற மாதிரி முடிச்சு கொண்டிருப்பீங்க. இது வந்து 1.5 கோடி வீடு என்ன?
ஆமாம்.
உண்மையாகவே நீங்கள் அந்த லோ ப்ரைஸில் எல்லாம் செய்து கொடுத்துருக்கீங்க என்ன?
ஓ நான் அவை வேண்டிய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம் நாங்கள்.
இது வந்த உடனே இந்தியாவில் சாமியார் கணக்கான சின்ன சாமியார் என்ன?
இது சுவாமியார், இது சாமியாரை வேப்ப மரத்தில் செய்திருக்கோம் நாங்கள். இதில் படம் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னனா இந்த கதவுல வந்து ஒரு லேசர் கட்டிங்கில் ஒரு பிள்ளையாட்ட முகம் ஒன்று எடுத்திருக்கிறோம்.
அப்படியா?
நாங்கள் செய்கிற வீடுகளுக்கு கூடுதலாக இந்த டிசைன் தான் செய்து கொடுக்குறோம் நாங்கள். பிள்ளையாரும் இந்த இதுலேயும் அவை வேறு டிசைன் தந்தால் செய்து கொடுப்போம்.
ஓகே.
இல்லாட்டி நாங்கள் ஒரு ட்ரெடிஷ்னலாக இதை வேப்ப மரத்தில் இப்படி ஒரு பிள்ளையாட்ட முகத்தை செய்து கொடுக்குறோம்.
ஆனால் இதே ஓகே நல்லா இருக்குதானே. இதுவும் வந்து குடிவுதல் நடக்காதபடியால இன்னும் படம் வைக்கல.
படம் வைக்கலாம். மற்றபடி இது ஃபுல்லாகவே தேக்கு மரத்தில் முழு வேலையும் செய்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ எல்லாம் சின்ன சாமியாரை தான் விரும்பினேன்.
ஓகே.
சாமியாரைக்க சிலர் என்ன சொல்கிற வெளிநாட்டு மாடலில் வந்து வேற ஒரு இப்போ சாமி கும்பிட்றதுக்கு காணும் இடம்,
இது இப்போ சிம்பிளாக தான் ரைட்டாக நோம்பல் அப்படி ரெண்டு ஒரு ஆள் கும்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
கும்பிட்றதுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்தியாவில் வந்து ஒரு சிங்கிள் ஆள் ஏன்னா
இது ஒரு ஆஃபீஸ் ரூம் உண்டு, ஆஃபீஸ் சிங்கிள் ரூம் உண்டு. இப்போ இது வந்து ஒரு தனியாக ஒரு ஆளோ ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அளவான ஒரு சின்ன பெட்ரூம் உண்டு.
ஓகே நல்ல கணக்கா இருக்கு.
நல்ல வியூவும் இருக்குது, வழி கார்டன் வியூவோட ஏசியும் இருக்குது, நல்ல வியூ ஒன்று இருக்குது.
ஏசியும் இருக்கு, ஏசியும் இருக்கு. இது எத்தனை? 10 அடி 10 அடியா?
இது 10க்கு 11 இருக்குது இந்த ஆமாம் இருக்கு,
10க்கு 11. ஓகே, 10க்கு 11. இந்தியாவில் பார்த்தோம்னா அப்படியே அந்த சோஃபா செட்டுமே முன்னுக்கு வச்சு கிடக்க அந்த டிவியில் பார்க்கக்கூடிய மாதிரி. ஏன்னா இந்தியாவோட கணக்கான கோல் என்ன இந்தியாவில் அப்படியே திருப்பி காட்டுங்க.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இது அப்படியே கணக்கான ஹோல், பெரிய ஹோல், டைனிங் ஹால் இருக்குது.
டைனிங் கோல் என்ன? Okay okay.
Dining hall அங்கால கிச்சன் இருக்குது. இதில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது.
அப்போ மாஸ்டர் பெட்ரூமை போய் பார்ப்போமா?
மாஸ்டர் பெட்ரூமை பார்ப்போம் அப்படியே.
வாங்க வாங்க.
இது மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து டபுள் பெட் போட்டிருக்குது.
இது நார்மலாக எத்தனை? ஒரு 5 பேர் காணும் என்ன?
4 பேர் கொண்ட ஃபேமிலி. இது 4 பேர் கொண்ட ஃபேமிலி. அவ 4 பேர், 2 பிள்ளைகள், அப்பா அம்மா.
ஓகே.
அவைக்கு ஏற்ற ஒரு ரூம், பெரிய ரூம் உண்டு.
நல்ல மெத்தி உண்டு.
இதில் டிவி போடுறதுக்கு இடம் பெற்றிருக்கோம்.
அதே இடமா?
இதில் டிவி போட்டலாம்.
ஓகே ஓகே.
இதில் சிசிடிவி கேமரா போட்டிருக்குது. இது அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
அட்டாச் பாத்ரூமா?
அட்டாச் பாத்ரூம் ஹீட்டர் வசதியோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
அப்போ சகல வசதியோடையும் இருக்கு.
ஆமாம், இது ஃபுல்லாகவே டைல்ஸும் ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம் நாங்கள்.
நல்ல கலர். இந்த கலர் வந்து அவங்க சொன்னவங்களா இல்லை?
ஒரு இல்லை, இந்த கலர் வந்து ஒரு கடலுக்கு நிற்கிற தண்ணி நிற்கிற ஒரு கடல் கலர் மாதிரி, கடல்ல நீ குளிக்கிற ஒரு ஃபீல் ஒன்று வரமுன்றதுக்காக அந்த கலர்ல போட்டிருக்கோம்.
ஓகே. மற்றது இந்தியாவோட நல்ல ஒரு கணக்கான இது ஒன்று செய்திருக்காங்க.
இது ஒரு வார்ட்ரோப் ஒன்று எடுத்திருக்கு.
உண்மையாகவே நல்லா இருக்கு இந்த ரூம். ஒரு கணக்கான மாஸ்டர் ரூம் என்ன, சகல வசதிகளுடன் கூடிய மாஸ்டர் ரூம்.
மாஸ்டர் பெட்ரூம்.
இந்தியாவில் பார்த்தோம்னா மெயினாக அவங்க கிச்சன். இப்போ எல்லா இடத்துலையுமே இப்படி ஒரு நவீன முறையில் கிச்சன் இப்போ செய்கிறாங்க. இவங்க என்னுமே ஒரு சிறப்பாக வெளியில் அந்த கதிரையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இது வந்து ஓப்பன் கிச்சன் தானே. அப்போ இதில் சமைச்சு இதில் கொடுக்க இதுல இருந்து சாப்பிடலாம்.
ஆமாம். ஓ உண்மை, நல்லா இருக்கு இந்த ஸ்டைலாக.
இதில் நான் இருக்கையில நான் இருந்தால் உடைஞ்சிரும். நீங்கள் இருந்து பாருங்க.
நான் இருந்து வரேன்.
நீங்கள் நான் இருந்தால் தனியாக வந்துடும்.
ஓகே, எனக்கும் பயமாக தான் இருக்கு. நீங்கள் ஓகே.
இல்லை இல்லை, இருக்கலாம். நீங்கள்
நல்லா இருக்கு மேடம். இப்படி என்ன ரைட் ரைட்.
இதில் இருந்து இப்படி அங்கே சமைச்சு தரையக்க ஆசியா வைஃப் அங்கே சமைச்சு தருவா, இதில் ஹஸ்பண்ட் இதில் இருந்து சாப்பிடலாம்.
நம்ம மைண்டு அங்கே போகுது. நமக்கு தானே ஒருத்தரும் இல்லையே.
அதுக்கேற்ற மாதிரி தண்டி இருக்கும்.
அண்ணாக்கு இருக்கு மேடம். அண்ணா இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி
இது ஓப்பன் கிச்சன் ஃபுல்லாக புது மாடல் வசதியோடு செய்திருக்கோம். இங்கேருந்து வந்தோம்னா அது வாஷிங் மிஷின் ட்ரையரோட போட்டிருக்கோம்.
எல்லா வசதியும் இருக்கு என்ன?
இது வந்து அடுப்பு, கரண்டில் வர அடுப்பு. கரண்டில் வர அடுப்பு என்னத்துக்கான்னு சொன்னால், இப்போ கேஸ் பிரச்சனைகள் வருது. அதே நேரம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்துட்டு போய் அந்த கேஸ் விட்டுட்டு போயினா பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதாலே கரண்ட் அடுப்பே போட்டிருக்கோம் பாவைக்கு.
அவருக்கு எனக்கு இல்லை. இப்போ நார்மலாக இப்படி சகல வசதியோடையும் மாறண்டா கரண்ட் அடுப்பு தானே யூஸ் பண்ணுவாங்க.
கரண்ட் அடுப்பு தான் எடுக்கினேன். அதே மாதிரி இது புகை, சமைக்கிற புகைகள் வெளியில் போகிறதுக்காக புகை இது அதுவும் இதெல்லாம் நாங்களே போட்டு கொடுப்போம்.
நீங்களே போட்டு கொடுப்பீங்க?
அவங்களோட அந்த பட்ஜெட்டுக்கு இது நாங்களே இதெல்லாம் போட்டு கொடுப்போம் நாங்கள்.
போட்டு கொடுப்பீங்க.
அது மாதிரி இது சிங், இது சிங் அட்ஜஸ்டபிள் பைப்போட வருது.
நார்மலாக எல்லாமே இருக்கு என்ன? இது என்ன அந்த இதுகள் சுடுறதா?
இது பாத்திரம் மடிக்க வைக்கிற இது பைப் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
அது இதுக்கேற்ற மாதிரி வேறு, அதுக்கேற்ற மாதிரி கழுவலாம்.
அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்யலாம்.
குவாலிட்டியான பைப் தான் போட்டிருக்கோம்.
போட்டுருக்கீங்களா?
எல்லாம் கிரனைட்டோ போட்டிருக்குது, ஸ்டாண்டர்டானது.
இது ரைஸ் குக்கர்.
ரைஸ் குக்கர் போட்டு எடுத்திருக்காரு.
ரைட்.
வேற அண்ட் இந்த அண்ணா ஒரு தனக்கு ஒரு வெள்ளை கருப்பு ஆஸ் அந்த கலரில் தான் பிளாக் ஒயிட் கிரேல தான் தனக்கு வீடு தீம் கேட்டவர்.
நமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதப்பா, என்ன வயசும் வந்துட்டு தானே. இது காட்டு
ஸோ அதால் கிரனைட்டும் அப்படியே போட்டிருக்கு.
அதே போட்டு.
மற்றது நாங்கள் இந்த கிச்சன் ட்ராக், இது பிளேட் வைக்கிறதுக்குரிய ட்ராக்,
ஓ, இதெல்லாம் அந்த கோப்பையில் எல்லாம் நல்ல நேர்த்தியான முறையில் அடுக்கலாம்.
இது கப் அண்ட் சோசர்கள் வைக்கக்கூடிய ட்ராக்குகள் இதுவும் செய்திருக்கிறோம்.
மற்ற இந்தியாவில் இதே இருக்கு, எல்லாம் சிங்கர் உண்டு.
இது ஹீட் பண்ணுறதுக்கு கிளாஸ் ரேக்குகள்.
என்ன
ஆமாம், இது
இதே காட்டு.
வந்து நாங்கள் அந்த பிளேட்டு கத்திகள் வைக்கிறதுக்குரிய மாதிரி ஒரு தட்டு.
அதை மாதிரி இது வந்து இந்த இந்த மளிகை சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு தட்டு. எல்லாமே நாங்கள் எங்களோட பட்ஜெட்டில்
இப்போ வந்து அந்த நீங்கள் அந்த ஒரு அடிக்கு இவ்வளவு என்ன மாதிரி?
நாங்களும் ஒரு அடிக்குன்னு தான் செய்கிறோம். நாங்கள் முதல் செய்த வீடுகள் எல்லாம் 15,000 சதுர அடிக்கு 15,000 ரூபா, இலங்கை காசுக்கு 15,000 ரூபா செய்தனாங்க. இந்த வீடும் அந்த அண்ணா 15,000 ரூபா தான் செய்தவர். இப்போ நாங்கள் 2025 புது அரசாங்கத்துக்கு பிறகு 12,500 ரூபாய்க்கு நாங்கள் எங்களோட விலையை தீர்மானிச்சிருக்கிறோம். இதே லக்ஸரியோட, ஏன்னா கொஞ்சம் விலைகள் குறைஞ்சிருக்கிறபடியா.
இப்போ எத்தனாம் தேதினா 7ஆம் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அண்ணா சொல்ற கருத்து தான் இது.
இந்த வருஷம் எங்களுக்கு வார ஓர்டர்களுக்கு இந்த வருஷத்துக்கு நீங்க யாராவது வேலை தந்தா நாங்கள் சதுர அடி 12,500 ரூபாய்க்கு இதே லக்ஸரியில இதே இந்த அடுப்பு, இதே கிச்சன் செட்டப், இதே டிவி ஸ்டாண்ட், இதே சாமியரை, இதே எல்லா செட்டப்போடையும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
செய்து
சதுர அடிக்கு 12,500 ரூபாய்க்கு செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்போம். 12,500 ரூபாய்க்கு அண்ணா செய்து கொடுப்பேன்.
செய்து கொடுப்போம். இதே நாங்கள் 8,000 ரூபாய்க்கும் செய்யலாம்.
இன்னும் ஒன்று.
இந்த வீடு 10,000 ரூபாய்க்கும் செய்யலாம். சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன்டா, ரேட்டை குறைச்செடுக்கலாம். குறைச்செடுத்தா இந்த கிரனைட்டுக்கு பதிலாக மாபிள் வரும். மாபிள் போடைக்க எங்களுக்கு ஒரு சதுர அடி 500 ரூபா முடியும். கிரனைட் போடைக்க ஒரு சதுர அடி 1500 ரூபா முடியும். அப்போ சிலர் விலையில குறைச்சி கேட்பாங்க.
ரைட் ரைட் ரைட். அப்போ ஒரு 12,500 ரூபாய்ண்டா ஒரு 10,000 ரூபாய்க்கும் செய்யலாம். அப்படி
10,000 ரூபாய்க்கும் செய்யலாம். இப்போ 10,000 ரூபாய்க்கு இப்போ சிலர் இப்போ நாங்கள் இதனோண்டா இந்த கிரனைட் கல்லு பல அதை போடலாம். இந்த கிச்சன் ட்ரக்குகளுக்கு வாரது மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே முடியுது.
இதல்ல.
ஆமாம், அதுகள் இல்லாமல் வரைக்கும் இன்னும் ரேட் குறையும்.
மற்ற இந்தியாவில் இதுவும் வச்சுக்கிறீங்க, ஃப்ரிட்ஜும் வச்சுக்கிறாங்க.
ஃப்ரிட்ஜும் போட்டுருக்குது, போட்டு கிடக்கு. அதை அவைய இதுகளில் தங்களுக்கு தேவையானதுக்குரிய ஃபர்னிச்சர்ஸுக்குரிய பேமெண்ட் தருவாங்க.
பார்த்தா தெரியும். தருவாங்க, எல்லாமே செய்து கொடுத்துருவாங்க.
நாங்கள் எல்லாமே செய்து கொடுப்போம்.
இந்தியாவிலேயும் ஒரு பாத்ரூம் இருக்கு.
ஸோ இது ஒரு கொமன் வாஷ் ரூம், வார ஆக்களுக்கு வர மாதிரி கொமன் வாஷ் ரூம்.
ஓகே, இதை பார்த்தா காட்டுங்க. இதை பார்த்தாலே உண்மையாக நல்லா இருக்கு. அதுவுமே உண்மையாவே லக்ஸரி ஃபீலாக இருக்கு. இவங்கண்ட இதுல இருக்கவே உண்மையாக ஒரு லக்ஸரியா இருக்கு.
இது ஒரு நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இதுக்கு இந்த குளிக்க ஃபுல்லாக தண்ணிக்கு இருந்து குளிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இது லைட் வசதியோட வந்திருக்கு.
இது லைட்டா? ஓகே ஓகே. இந்த கையை சீக்கிரமா மாறுதா?
கையசைக்க மாறும். இன்னொரு கையசைச்சிங்கன்னா உங்களுக்கு போம் கலரில் வரும்,
ஓகே ஓகே.
கலர் மாறிடும்.
இப்போ வந்து நாங்கள் சில தொட்டா தானே வரும். இது அப்படி இல்லை, சென்சர் மாடல்.
சென்சார் மாடலில் வருது.
அப்போ உண்மையாகவே இவங்க அந்த வேலைப்பாளர்கள் நேர்த்தியான முறையில் நல்லா இருக்கு. என்ன உண்மையாகவே நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள் அண்ணா. இதே மாதிரி தொடர்ந்தும் எங்கண்ண மக்கள், அதாவது புலம்பெயர் உறவுகள், ஏன்னா அவங்க அங்கே இருந்தோன்னு இதுக்கு மேலேயும் இருக்கு.
என்ன இதுக்கு மேலேயும் இருக்கு உங்களுக்கு மேலேயும்.
புலம்பெயர் உறவுகள் வந்து என்னன்னு சொல்றது, உங்களை நம்பித்தான் அவங்க கட்டுறவங்க. ஏன்னா இங்கே இருக்கு.
ஏன்னா புலம்பெயர் உறவுகள் கன பேர் தங்களோட வீடுகளை இந்த யுத்த காலத்தில் துளைச்சிருப்பின. அவை வந்து திருப்பி புதுசாக சிலர் ரெனோவேட் பண்ணுவின, சிலர் கதைப்பின புனரமைக்கிறதுக்கு. கன பேருக்கு பயன் தாங்கள் அங்கே இருக்கிறோம், இங்கே இவ்வளோ காசை போடுறோம்ன்றது. அப்படி இல்லை, அவ்வளோ பெரிய 7-8 கோடிக்கு கட்டணும்ன்றது இல்லை. ஒரு 2 கோடி 1.5 கோடி, நாங்கள் முதல் கட்டின வீடு மாதிரி ஒரு 1.5 கோடிக்கும் கட்டலாம், 2 கோடிக்கும் அளவான வீடை கட்டலாம். 2 கோடின்றது வெளிநாடை பொறுத்தவரை சின்ன காசு. நீங்கள் 8-10 கோடி கட்டுறதுக்கு இப்படி ஒரு கணக்கான வீடு வீட்டில் இருக்கேக்க, ஊர் தாய்நாட்டில் இருக்கேக்க உங்களுக்கு பராமரிப்பு செலவும் குறைவு.
இது கணக்குண்ணா, இது கணக்கு.
மற்றது நாங்களே இப்போ நாங்கள் வெளிநாட்டிலேருந்து இப்போ நாங்கள் கட்டுற வீடுகளுக்குரிய பராமரிப்புகளை நாங்களே இப்போ எடுத்துக்கொள்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போ இந்த வருஷத்துலேருந்து தான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் யாரும் இப்போ எங்களை தொடர்பு கொண்டா நாங்கள் அவங்க வீட்டை பராமரித்து கொடுப்போம். நாங்கள் கிழமை கிழமை அதுக்குரிய ஒரு பேமெண்ட் எடுத்து மந்த்லி சார்ஜ் ஒன்று எடுத்துட்டு நாங்கள் அந்த வீட்டை க்ளீன் பண்ணி மொப் பண்ணி ஃபுல்லாக கார்டன் மெயின்டெனன்ஸ்லேருந்து எல்லாம் நாங்களே செய்து கொடுப்போம்.
அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தானே? ஓகே.
நாங்கள் அதுக்கும் பயப்பட தேவையில்லை.
ம்.
யாரும் எங்கட வீட்டை பராமரிக்கிறேன்னு பயப்பட தேவையில்லை,
அவங்க வந்து என்ன ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்தா கூடி உண்மையா அவங்களோட 2 மாசமோ ஒரு மாசமோ நல்ல வடிவா ஸ்பெண்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய மாதிரி.
வந்துட்டு போகலாம். இப்போ சிலர் என்ன செய்கிறாங்க, சிலர்கிட்ட தொகையான காசை முதல்ல கொடுத்துட்றாங்க வீடு கட்டுறதுக்கு. கொடுத்துட்டு அந்த வேலை அப்படியே நிற்கும். இப்போ 2 கோடி 3 கோடியை கொடுத்துருவீங்க, கட்டுறாக்களும் அதை வேண்டி போட்டு தங்களோட லைஃப்பை பார்ப்பினே வீடு முடியாது. இதை நாங்கள் முதல் எடுத்த வீடு 6 மாதம் 8 மாசத்துல கட்டி கொடுத்தனாங்க, அடுத்த வீடு 6 மாசத்துல கட்டி கொடுத்தனாங்க. இந்த வீடு அவர் தான் வரைக்கு தான் வீடு வேணும்ன்றதுக்காக நாங்கள் வீடை முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 15 மாசத்துல முடிச்சிட்டோம். ஸோ எங்களை நம்பித்தான் தான் நாங்கள் சரியாக செய்கிறோம்.
இப்போ உங்களுக்கு காசு வந்து எப்படி தரணும்? பிரிச்சு பிரிச்சா இல்லை ஒரே அடியா?
இல்லை, எங்களுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்று தருவீங்க. 10% நாங்கள் அவங்க டோட்டல் இப்போ 12,500ண்டா 1000 சதுரீண்டா 1,25,00,000.
10 கோடி என்ன
அதில் 15 லட்சத்தை நாங்கள் விட்டுருவோம். அதை நீங்கள் கடைசியாக வச்சுக்கொண்டு மிச்ச காசை பிரித்து பிரித்து இப்போ நீங்கள் 3ஆ தர போகிறீங்களா 6ஆ தர போகிறீங்களான்ட்டு அட்வான்ஸில் ஒரு 6ஆ தரலாம், 3ஆ தரலாம், இல்லை ஒவ்வொரு மாதமும் தரலாம்.
குறைஞ்சது 6 தான். ஓகே,
அதுக்கேற்ற அளவு வேலை நடக்கும். ஏன்னா வேலை நிப்பாட்டக்கூடாது. நாங்கள் என்ன எடுத்த வேலை முடிக்கணும்.
முடிக்கணும்.
ஏன்னா நாளைக்கு எங்களோட பேர் வந்து வேலை நிப்பாட்டிட்டோம்ன்றது எங்களை தான் கதைப்பாங்க.
ஏன்னா உண்மையாகவே நான் இன்னும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து ஒரு வேலையை நிப்பாட்டிட்டாங்களா, அதுக்கு பிறகு வேறு ஒருத்தங்களா எடுத்துட்டு.
இல்லை, அது கன பேர்கிட்ட நடக்குது. எங்கள்கிட்ட கேட்குறவன் நாங்கள் அந்த விட்ட வேலையில் எடுக்க போகிறோம் இல்லைன்னா நாளைக்கு பிள்ளைண்டா அது எங்களில் பிள்ளையா அவையில் பிள்ளையாண்டு வரும்.
ஓ, அது
இன்டீரியர் வேலை செய்யலாம், கட்டிடத்தின் அத்திவாரத்தில் இருந்து இருக்குது பலப்பு. அப்போ நாங்கள் என்ன செய்யறாங்கன்னா எடுத்தா வேலை முடிப்பினா உங்கள்கிட்ட அந்த பட்ஜெட் இருக்கா ஓகேயா இவ்வளோத்துக்கு தாங்கணும், அந்த அந்த வேலையை முடிச்சு கொண்டு போகிறோம்.
முடிஞ்சு தரும். ஓகே
கடைசி 10% நீங்கள் வச்சிருங்கோ. உங்களோட வீட்டில் கையில் துறப்பு தரைக்க உங்களுக்கு எல்லாம் திருப்தின்னா அந்த காசை தாங்க, திருப்தி இல்லைன்னா தராதீங்க.
ஓகே. ஓகே.
அதுதான் எங்களுக்கு வேற போகிற லாபமாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் உங்களோட திருப்தி இருந்தால் நீங்கள் கடைசியில் வர 10% உங்களோட அதாவது டோட்டல் அமௌண்ட் 1 கோடின்னா 10 லட்சத்தை நீங்கள் வச்சிருக்கோம்.
ரைட் ரைட்.
வீடு முடிஞ்சுதா, குடிபொருள் வந்து பார்த்தீங்களா, திருப்தியாக இருந்தேன்னா அந்த காசு எங்களுக்கு தாங்கும். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குதுன்னா திருத்திக் கொள்கிறோம். மனுஷர் தானே நாங்கள்.
அது சரி.
சில என்னன்னு சொன்னால் சில கட்டிடங்கள்ல இந்த கிராக்ஸ் வரும்.
ஓகே.
அது ஏன் வருதுன்னு சொன்னால் கல் ஒன்று காயாமல் இருக்கும், இல்லை அவசரத்தில் கட்டுறதா இருக்கும், சில வேளை அந்த ஏஆர் விடுற தன்மையாக இருக்கும். அப்போ அது வந்து திருப்பி வரும். அதை நாங்கள் ஒரு டச்சப் பார்த்துருவோம். இந்த வீட்டுக்கெல்லாம் 2 தரம் பார்த்தோம். ஏன்னா 1.5 வருஷம் கட்டுறபடியாக பார்த்துனாங்க. இப்போ திருப்பி வந்தாலும் நாங்கள் அதை பார்த்து கொடுப்போம், நாங்கள் செய்து கொடுப்போம். அப்போ நாங்கள் அதுகளுக்குரியதை அந்த மெயின்டெனன்ஸையும் நாங்களே பார்த்து கொடுப்போம். நாங்கள் இப்போ என்ன வேலை இருந்தாலும் வீடு கட்டினதுலேருந்து உங்களுக்கு அதுக்கு பிறகு மெயின்டெனன்ஸ் பார்க்குறேன்டாலும் நாங்களே செய்து தருவோம்.
அப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பயமும் இல்லை.
இல்லை, வீட்டை நீங்கள் உங்களோட காணியும் காணின்ற உறுதியும் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தால் அவர் இங்கே அப்ரூவல் எடுக்கிறதுக்கு சைன் வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவர் அப்ரூவல் நீங்கள் எடுத்து தருவீங்களா இருந்தால் நீங்கள் சொன்ன டேட்டில் நாங்கள் வீட்டு திறப்பு தந்துட்டு நாங்கள் போய்
இப்போ இதை எப்போ குடிபுறதெல்லாம் இருக்கணும்
இல்லை அந்த அண்ணா இந்த வீடு முடிச்சுட்டார், அவர் வேற வேற வேணும், அவர் ஃபேமிலியாக வரின்னு அது வரைக்கும் என்னட்ட என்ற பொறுப்பில் தந்திருக்கிறேன் வீடு.
வேற ஃபேமிலியாக. நாங்கள் வந்து அப்பேக என்னன்னு சொல்கிறோம், அவங்களோட கஸ்டமர் ரிவ்யூவும் மண்டா எடுத்து போடுவோம்.
இல்லை, அதில் நான் அதையும் உங்களுக்கு எடுத்து தருவேன். அந்த அண்ணாவோட கதைக்கிறதுக்கு ஒரு வழி எடுத்தாரேன். நீங்கள் அதை ஒரு ஷோட்டாக எடுத்து போடுங்க. நீங்கள் அந்த செய்த வீட்டுண்ட கஸ்டமர்கிட்ட ரிவ்யூன்னு சொல்லி.
ஆமாம்,
மற்றபடி நீங்கள் பேமெண்ட் நீங்கள் பார்ட் பேமெண்ட்டாக தரலாம். மற்ற ரேட்டும் பேசிக்கொள்ளலாம். சில விஷயங்களை குறைக்கலாம், குறைக்க ரேட் குறையும். சில விஷயத்தை கூட்டலாம், கூட்டினா ரேட் கொஞ்சம் கூடும்.
கூடுமா? ஓகே.
அதுக்காக பெரிய வழியில் இருக்கிறார்கள் பெரிய பட்ஜெட்டில் யோசிக்க தேவையில்லை. யார் கட்டி போட்டு பராமரிக்கிறாண்டு நாங்கள் வீடு கட்டியும் கொடுப்போம், உங்களுக்கு அப்ரூவல் எடுத்து தருவோம். பராமரிக்கிற வேலையை நாங்கள் செய்து தருவோம். சிசிடிவியை போட்டு உங்களுக்கு தருவோம். நீங்கள் வீட்டிலிருந்தே பார்த்து கொள்ளலாம் என்ன நடக்குது.
அப்போ ஒரே கிளையில எல்லாமே செய்யுது.
எல்லா வேலையும் நாங்கள் செய்து தருவோம். உங்களோட ப்ராப்பர்ட்டியை நாங்கள் மேனேஜ் பண்ணி தருவோம். நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா வரைக்க நீங்கள் சந்தோஷமாக உங்களோட வீட்டை வந்து நின்றுட்டு போகலாம்.
இதுக்கு பின்னாலே நீங்க ஒரு வீடு கட்டியிருக்கீங்க.
ஓ, அது அந்த அண்ணாண்ட ஐடியா ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த வீடை தான் பூட்டி இருந்தாலும் இந்த வீட்டை பராமரிக்கணும். அப்போ பின்னுக்கு ஒரு வீடு ஒன்றை காட்டினா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரெண்டு கொடுத்தாலும் அப்போ இந்த வீட்டை பராமரிப்பினா வீடு பூட்டி இருக்காது. இப்போ பூட்டி இருக்க இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே, கிழக்கு பையன்
அதுக்காக பின்னுக்கு ஒரு சின்னனா ஒரு 50 லட்சம் ரூபாயில 2 பெட்ரூம் வீடு ஒன்று கட்டியிருக்கோம். ஆனால் இதே டைல்லாம் போட்ட நாங்கள், இதே வேலை தான் செய்த நாங்கள், இதே கதை தான் செய்த நாங்கள். இந்த வீடு செய்த அண்ணாக்கு அந்த வீடை அதே ரேட்டில் லக்ஸரியாக செய்து கொடுத்துறாங்க, செய்து கொடுத்தனாங்க.
அதே ரேட்ல உங்களுக்கு செய்து கொடுத்தீங்க. உங்க மேல் மாடியை பார்த்தோம்னா ரெண்டு வீட்டுக்கும் ஒரே இதுதானே
ஓ, நாங்கள் என்ன ரெண்டு வீட்டையும் ஜாயின் பண்ணியிருக்கோம். இருக்கிற இடத்த பிரியோசனப்படுத்தணும். காசை கட்டி கொடுத்து கட்டுறோம்.
யோசனைப்படுத்தணும் உண்மை இல்லை. அது வந்து என்ன ஒரே கல்லில் ரெண்டு மாங்க மாதிரி தானே.
ஓ இல்லை, அந்த அண்ணா எங்களை முன் வீடு தனியாக பின் வீடு தனியாக தான் கேட்டவர்.
ஏன்னா அந்த இடம் எப்படியுமே பிளான்.
ஆனால் நாங்களே அவரை கதைச்சு தான் அதை ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. நீங்கள் மேலே பார்க்க இப்போ தெரியும் என்னென்னா இருக்கிற இடத்த பிரியோசனப்படுத்தணும். நாளைக்கு அதில் ஒரு பர்த்டே பார்ட்டி செய்யலாம், ஏதாவது செய்யலாம்.
இல்லை, அதுல
இப்போ காசை கட்டி கட்டி போட்டால் அது சும்மா விடையில. அதில்
நார்மலா ஒரு பர்த்டே பார்ட்டி செய்யலாம். இல்லைன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு குட்டி ஒரு 100 பேரோ ஒரு 50 பேரோ அந்த கணக்கான ஃபங்க்ஷன் செய்யலாம்.
ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று செய்யலாம், மேலே செய்யலாம். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
மேலே போய் பார்ப்போமா? வாங்க. இப்போ மேலே வந்துட்டேன். வேணா மேலே வந்து ஒரு ரூமும் மற்றது ஒரு வாஷ்ரூம் இருக்கும்.
மேலே வந்திருக்கோம். மேலேயும் ஒரு ரூம், ஒரு வாஷ்ரூம் இருக்குது. இப்படியே வாங்க.
இது 11க்கு 10 போலையா?
ஓ, இது 12க்கு 10.
12க்கு 10. இது வந்து 12க்கு 10. இந்த 12க்கு 12.
12க்கு 12.
இந்த ரூமுன்ற ஸ்பெஷல் என்னன்னா, இப்படி இந்த ரூமால போய் இஞ்சால அப்படியே அந்த காற்றை உணர்ந்து கொண்டு இருக்கலாம்.
ஓ, காற்று ரெயின்போவும்
இயற்கையை ரசிச்சு கொண்டு. இப்போ ஒன்றுமே தெரியாது. ரெயின்போவும் உண்மையாகவே பார்க்க நல்லா இருக்கு.
ஒரு கொழும்பு கோல்ஃபேஸ் கடற்கரையில் நிற்கிற ஃபீல் ஒன்று வேறும்.
அங்கால ஒரு கடற்கரையை நீங்கள் கனவா நினைக்க வேண்டியா என்னண்ணா, நீங்கள் அப்படி நினைக்க வேண்டியா?
கடற்கரை இருக்கு, ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கு
அங்கால மேலே பார்க்க அந்த சந்திரன் மற்றது நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்து ரசிச்சு கொண்டிருக்க மணியா இருக்குமே.
நல்ல இடம் உண்டு.
இந்த நிலா பார்த்து ரசிக்கிறதெல்லாம் வேறு லெவல் தான். இதுக்குள்ளேயுமே எல்லா ரூமுக்குமே அவங்க ஏசி பூட்டி இருக்கிறாங்க. என்ன ஏசி பூட்டிக்கிறாங்க. இந்தியாலேயுமே ஒரு கணக்கான பாத்ரூம், ஒரு குட்டி பாத்ரூம்.
இது ஒரு குட்டி பாத்ரூம், சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி, மேலே நிற்கிறாங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷவர். இது ஒரு ஹோட்டல் சைஸ் பாத்ரூம் உண்டு.
ஆனா இதுல அந்த கீழே பூட்டின மாதிரி லைட் இருக்கு. என்ன தொட தொடமா இருக்கும்.
ஓ, இது தொட தூரமாக இருக்கும்.
என்ன ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் நல்லா கிளியராக நல்லா இருக்கு. இந்த பாத்ரூம் ஒரு கணக்கான பாத்ரூம் தான். பட் அது இந்தியாவில் எரித்தால் அந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் போக போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
இதுதான் அவங்க என்ன பிரம்மாண்டமான அழகான இயற்கையோட கூடிய ஒரு மொட்டை மாடி. இதுல இருந்து கொண்டு அப்படியே மேலே யோசித்து கொண்டு படுத்தவன்டா ஏன்னா
பார்ட்டி பண்ணுறார்கள் பார்ட்டி பண்ணலாம், ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறார்கள் ஃபங்க்ஷன் செய்யலாம்.
ஃபங்க்ஷன் செய்யலாம். ஓ உண்மையாவே
இதில் ஒரு சின்ன வட்ட வட்ட மேசையில் போட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று செய்கிறேன்டா சிறப்பாக நல்ல காத்தோட்டம்.
நல்லா இருக்கு மேடம். இப்போ நார்மலானா அதில் ஒரு கேக் கட்டிங் வச்சுட்டு இதில் ஒரு நார்மலாக ஒரு டைனிங் மாதிரி வச்சுட்டு
இங்கால டைனிங்கும் அங்கால பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனையும் செய்யலாம்.
ஃபங்க்ஷனையும் செய்யலாம். உண்மையாகவே நல்லா இருக்கும். இந்த அதுக்கேற்ற மாதிரி தான் லைட் எல்லாமே செய்யுது. உண்மையாகவே என்னென்ன ஒரு மொட்டை மாடியோட நித்திரை செய்கிறதுக்கே ஒரு நல்ல இடம். என்ன பாயை போட்டு படுத்தாலே சொர்க்கம் தெரியும்.
இதில் ஒரு பாயை போட்டு படுத்தா சொர்க்கம் தெரியும்ன்ற இந்த வெளிநாட்டில் வாழ்கிறவைக்கு அந்த உள்நாட்டு சுகத்தை அனுபவிக்காண்டு இப்படி ஒரு மொட்டை மாடி இருந்தால் தான் எல்லாட்ட கனவுமாவும் இருக்கும்.
அதுக்கு நல்லா இருக்கும் என்ன. இது மட்டும் இல்லாமல் மேலேயும் இடம் இருக்கு. என்ன மேலேயும் இடம் இருக்கு.
மேலேயும் இடம் இருக்கு.
ஆனால் அதை நாங்கள் போய்
களவா போய் பார்ட்டி பண்ணுறது மேலே பண்ணலாம், இல்லாதாக்கள் கீழே செய்யலாம்.
அதை நாங்கள் வந்து இப்போ காட்டையில் என்ன ஏண்டா இப்போ இரவுன்றபடியால் நாங்கள் மாறிக்கி விழுந்து விழுந்து விட்டாலும் ஏன் சிக்கலை ரெண்டாவது.
இதை காட்டையில் இது வந்து ரெண்டாவது வீட்டுக்கு போகிற பாதை பாலம் மாதிரி ஒன்று போட்டு இது ரெண்டாவது வீட்டுக்கு ஒரு பால்கனி வச்சிருக்கோம்.
ம்
இதுக்கு நாங்கள் டைல்ஸ் அடிக்கலைன்னா இதில் சோலார் பூட்டுற பிளான் ஒன்று இருந்தது.
ஓகே
அப்போ அந்த அண்ணா இப்படி இருக்கட்டு பண்ணிருக்கார்.
ஆ ஓகே ஆ ரைட் ரைட். இப்போ அந்த சிஸ்டம் என்ன
சோலார் போட்டுண்டா சோலார் இல்லாட்டி டைல்ஸ் அடிப்போம்னு சொல்லி தான் வந்து
இது இன்னும் ஒரு ஸ்பெஷல் இந்த வீட்டுக்கு. இப்போ இந்த வீட்டை பற்றி நாங்கள் பார்த்தோம்னா இங்கே அப்படியே மைதானம் என்ன பின்னால் அரியால கிரவுண்ட்.
இங்கால ஃபுல்லாக கிரவுண்ட், அரியால கிரவுண்ட்.
இப்போ நாங்கள் இந்த சொற்க இடத்த பார்த்துட்டோம், இந்த வீட்டையுமே ஃபுல்லாக பார்த்துட்டோம். கீழே போவோமா?
கீழே போவோம். கீழே போய் அந்த சின்ன வீட்டை ஒருக்கா பார்ப்போம். அதுதான் ஒரு சின்ன வீடு, சின்ன வீட்டை பார்ப்போம்.
சின்ன வீட்டை போய் பார்ப்போம், அதையும் பார்ப்போம் வாங்க. அடுத்ததா அந்த ரெண்டாவது வீட்டை போய் பார்ப்போமே, சின்ன வீட்டை போய் பார்ப்போமா.
இந்த பின் வீடு, சின்ன வீடு. இது அந்த சின்ன வீடு.
அண்ணா குசம்ப பார்த்தீங்களா? குசம்பு சின்ன நாங்கள் ஒரு 50 லட்சம் ரூபாய்க்குள்ள இந்த வீட்டை
சின்ன வீட்டுக்கு சின்ன இவ்வளோ தான் 50 லட்சம் ரூபா. ஆனால் எல்லாமே இருக்கு இந்த வீட்டுக்கு.
இங்கே வாங்க. 2 ரூம் இருக்கு, மற்ற கிச்சன் இருக்கு, கோல் இருக்கு, மற்றது இது இருக்கு, எது பாத்ரூம், நல்ல கணக்கான பாத்ரூம் இருக்கு,
ஹோல் இருக்கு. இது ஹோல், பாத்ரூம், லக்ஸரி பாத்ரூம் தான்.
கணக்கான கிச்சன். என்ன
கணக்கான கிச்சன்.
இல்லை இதே வந்து எப்படி சொல்லுங்க அவங்க இருக்கு. இப்போ ஃபன் பண்றதுக்குன்னு ஒரு வீடு வச்சிருப்பாங்கல்ல, இப்போ கணக்காக சமைச்சு என்ன கூத்தும் செய்யலாம்ன்ற மாதிரி ஒரு கணக்கான வீடு மாதிரி தான் இது இருக்கு.
சார்
அது என்ன சொல்றேன், அவங்க இந்த படிகளாக வந்தாங்க வெளிநாட்டுக்கான படிகள் வந்து ஃபன் பண்றது ஒரு கணக்கான ரூம் தான். உண்மையா சட்டப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்ன கேட்டால் உண்மையாகவே சட்டப்படி தான் இந்த சின்ன வீடு இருக்குது. திருப்பி திருப்பி நாங்கள்
சின்ன வீடு சட்டப்படி தான் இருக்கும்.
சட்டப்படி தான் இருக்கு. சின்ன வீடு சட்டப்படி இருக்கும்னு அண்ணா சொல்றேன். சரி, அப்ப முன்னுக்கு போய் என்ன மாதிரி இன்னொரு கதை முடிப்போமா?
கதை பண்ணலாம். இவ்வளவு தான் வீடு. ஆனால் பெருமதி கேட்ட பிரியோசனம்.
புரியும் சார்.
2 ரூம், கிச்சன், பாத்ரூம் எல்லாமே இருக்கு.
இல்லை இது எத்தனை சதுர அடி என்ன?
இது 600 சதுர அடி.
600
600 சதுர அடி 60 லட்சம்.
நார்மலாக மாபிள் எல்லாமே நல்ல.
எல்லாமே ஒரே மாபிள் தான்.
ஓகே.
இது சதுர அடி அந்த அண்ணாவுக்கு 10,000 ரூபா தான் முடிக்குது.
10,000 ரூபா.
சதுர அடி 10,000 ரூபாய்க்கு இதே மாதிரி தரலாம்.
60 லட்சமோ?
60 லட்சம்.
60 லட்சமா?
உங்களுக்கு 60 லட்சம் இருந்தால் இதே மாதிரி ஒரு வீடு.
அதே மாதிரி இப்போ அதே விட குறைச்சி நீங்கள் செய்து கொடுக்குறீங்களா என்ன இப்போதைய நிலைமை?
60 லட்சத்துக்கும் வீடு இருக்கு. குறைச்சி செய்து கொடுப்போம் 6 சதுர அடி.
இப்போ நாங்கள் பெரிய வீடும் பார்த்துட்டோம், சின்ன வீடும் பார்த்துட்டோம். இந்த பெரிய வீட்டை இவ்வளவு விலை குறைவாக என்னென்னு கட்டி கொடுத்தாங்களோ தெரியல. அதாவது நேர்த்தியான முறையில் அழகாக கட்டி கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. இதே மாதிரி தொடர்ந்துமே செய்யுங்க.
நன்றி.
ஏதாவது டிஸ்கவுண்ட் எப்படின்னு சொன்னீங்களா? அது என்ன மாதிரி?
இந்த இப்போ 2026 ஜனவரிக்கு இடையில் எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு நாங்கள் வேலை தொடங்கினால் இந்த வீடெல்லாம் சதுர அடி 15,000 15,000க்கு நாங்கள் இந்த வீடு செய்த நாங்கள் இப்போ 12,500க்கு இதே லக்ஸரியோட இதே மாதிரி வீடு செய்து ஃபுல் ஃபினிஷ் பண்ணி செய்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். ப்ரைஸுகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறபடியாக நாங்கள் அந்த ரேட்டு செய்து கொடுக்க இருக்கிறோம். அதாவது இதை விட கொஞ்சம் குறையண்டா 10,000 10,000 ருபீஸுக்கும் ஸ்கொயர் ஃபீட் செய்யலாம். லக்ஸரிஸ் வந்து இருக்கிற அக்சசரிஸ் எல்லாம் தான் சேஞ்ச் ஆகும். மற்றும்படி நாங்கள் 12,500, அதாவது 12,500 ரூபாய்க்கு நாங்கள் இதே மாதிரி லக்ஸரி வீடு உங்களுக்கு செய்து கொடுக்குறோம்.
இதே மாதிரி
அதாவது 1000 சதுர அடி வீடுண்டா உங்களுக்கு 1,25,00,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வீடு முடித்து கையில் துறப்பு தருவேன். நாங்கள் 6 மாதம் 6 மாதம், ஒரு வருஷம் ஒரு வருஷம் நாங்கள் உங்களுக்கு வீடு முடிச்சு
நீங்கள் சொன்ன தவணைக்கு முதலே சிறப்பு தந்துடுவாங்க.
துறப்பு தருவேன். நாங்கள்
அந்த அண்ணா, அதாவது கனடா அண்ணா சொன்ன டைமுக்குள்ளேயே அண்ணா செய்து முடிச்சிட்டார்.
அவருக்குரிய வீடு முடிச்சுட்டா நாங்கள் அவர்கிட்ட வருகைக்காக காத்திருக்கிறேன் வீட்டை கொடுக்கறதுக்கு.
காத்து கொண்டிருக்கிறோம். அவங்க வந்த பிறகும் நாங்கள் அவங்க ரிவ்யூ, அதாவது கஸ்டமர்ஸ் ரிவ்யூ எடுத்து ஒரு இன்னும் ஒரு வீடியோவாக போடலும்னா போடுவோம். என்னண்ணா
நாங்கள் வேறு வீடுகளும் செய்திருக்கிறோம். வேறு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை எங்களை நம்பி வேலை தந்தீங்கன்னா நாங்கள் சரியான டைமுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஒப்படை பண்ணாங்க.
தொடர்பு கொள்ளணும்னா என்ன மாதிரி?
தொடர்பு கொள்ளணும்னா 0770500008 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னு சொன்னாலோ இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அதில் தெளிவுபடுத்தி உங்களோட கதைச்சு உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல வேலைகளையும் நான் செய்து தருவேன் உங்களுக்கு. அதே நேரம் வீடு முடிஞ்ச பிறகு உங்களோட வீட்டை மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் நாங்கள் அந்த வேலையை உங்களுக்கு சரியாக செய்து தருவோம். நாங்கள் நீங்கள் நம்பி தந்துட்டு போகலாம். அவ்வளோ இத்தனை கோடி ரூபா வேலையை தரைக்க நாங்கள் அந்த வேலையை நாங்கள் நம்பி செய்வோம்.
அது சரியா.
நாங்கள் இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ஆட்கள் மூலம் நாங்கள் க்ளீன் பண்ணி உங்களோட வீட்டை பராமரித்து ஒரு வருஷம் நீங்கள் வரும்போது தரலாம். நீங்கள் வாடகை கொடுத்துட்டு போகிறது போகலாம். இல்லை பராமரிக்கிறதுக்கு தேவைன்னாலும் உங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அந்த வீடுகளை லக்ஸரி வீடுகளை பராமரித்து தருவோம் நம்பிக்கையான.
எதுண்டாலுமே எங்களை நம்பி, அதாவது கருடா அண்ணாவை நம்பி நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களோட ஆஃபீஸும் இருக்குது. திருநெல்வேலி பரமேஸ்வரா சந்தியில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. கருடாண்டு அதில் கேட்டிங்கன்னா தெரியும். பரமேஸ்வரா சந்தியில் ஜாஃப்னா யூனிவர்சிட்டி திரும்புகிற இடத்த எங்களோட ஆஃபீஸும் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து நேரில் கதை உடுப்பு கடையும் எங்கடை இருக்குது.
அதில் அந்த உடுப்பு கடையும் எல்லாம் இருக்கு.
அது பக்கத்தில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இது எங்களுக்கு பண நோக்கம் இல்லை. இந்த வேலை எங்களோட அடையாளத்தை நாங்கள் காட்டணும். மற்ற எங்களாலே இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வெளியில் இருக்கிறாங்க, நானும் வெளியில இருந்து வந்தேன் தான் இருக்கிற ஆட்கள்ன்ற கனவு இல்லத்தை ஒவ்வொரு புது புது டிசைனில் எங்களோட மண்ணில் நாங்கள் செய்து காட்டணும். எங்களோட அடையாளத்தை விட்டுட்டு போகணும் நாளைக்கு நாங்கள் போய் அதுக்காக தான் செய்கிறோம். திருப்பியும் சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
திருப்பியும் சந்திப்போம். இன்னும் ஒரு வீடு அண்ணா கட்டேக்க நாங்கள் திருப்பியுமே அதையும் எடுத்து போடுவோம்.
இந்த மாதிரி திருப்பி அடுத்த வீட்லேயும் சந்திப்போம் நாங்கள்.
சந்திப்போம். இதே மாதிரி
அந்த வீட்டில் இதை விட இன்னும் என்ன மெருகேற்றலாம், பிள்ளைகளை திருத்தலாமோ திருத்தி இன்னொரு அப்டேட்டோட இது மாதிரி இன்னொருடோட நான் உங்களை அடுத்த வீட்டில் சந்திப்பேன் நான்.
அதாவது இப்போ இந்த ட்ரெண்டிங் இன்னும் ஒரு ட்ரெண்டிங் வரும். இதே மாதிரி உங்களோட கிணவு இல்லங்களை நீங்களும் கட்டணும்னா உங்களை தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து நான் நம்பர் போட்டு விடுறேன். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். என்ன? சந்திப்போம் தான்.
கட்டாயம், கட்டாயம்.
ஓகே, பாய் அடி பாய்.